ஆறாம் இடத்துல கேது இருந்தால் அது எந்த மாதிரியான பலனை கொடுக்கும்? கேதுவை பொறுத்தவரை 3, 6, 10, 11 கேது இருக்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வரம் அப்படின்னு எடுக்கலாம். அதாவது எந்த விதமான போராட்டங்களையும் எதிர்த்து வெற்றி கொள்வார்கள், எந்த விதமான நெருக்கடியிலிருந்தும் மீண்டும் மேலே வருவார்கள். இவங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டிய விஷயங்கள், அதிர்ஷ்டங்கள் எல்லாமே தன்னால் கிடைக்கும்னு சொல்லுவாங்கள்ல. ஆறாம் இடத்துல கேது இருக்கிறது அவ்வளோ பெரிய சிறப்பு தான். அவங்கள வந்து வெற்றி பெறுவது ரொம்ப கஷ்டம். இதுவும் கிட்டத்தட்ட நம்மளை வந்து ஒரு பெரிய படை திரட்டிட்டு வந்தால் கூட ஒரு பாம்பு போய் அந்த படையை மிரட்டுற மாதிரியான பலம் வந்து இவங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கும். அல்லது அந்த மாதிரி ஒரு இமேஜை பார்த்தே எதிரிகள் வந்து இவங்களை நெருங்கி வரமாட்டாங்க அப்படிங்கிறது சொல்லலாம். அடுத்தது ஆறாம் இடத்துல கேது இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா லேசாக அவங்களுக்கு வந்து இந்த வயிற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஓரளவு இருக்க தான் செய்யுது. ஏன்னா அதுக்கு காரணம் வந்து அவங்க வேளா வேலைக்கு சரியாக டயத்துக்கு சாப்பிட மாட்டாங்க. சில பேர் இந்த சுட சுட சாப்பிடுவாங்களோ, கொஞ்சமாக சாப்பிட்டாலும் இவங்க என்ன தான் சுட சுட கொடுத்தாலும் கொஞ்சம் நேரம் எடுத்து வச்சுட்டு லேட்டாக சாப்பிடுவாங்கல்ல, அந்த மாதிரி சின்ன சின்ன கேஸ் ப்ராப்ளம் இருக்கும். அதனால் அதை மட்டும் அவங்க மட்டும் சரி பண்ணிக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துல கேது இருக்கக்கூடிய பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா சாப்பாடு அப்படியே சாப்பிடாமலே திரும்ப வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரும். அதுங்களுக்கு பசி எடுக்குதா எடுக்கலையான்னு தெரியாது. அந்த வயிற்று பிரச்சனை, அந்த ஃபுட் சிஸ்டத்தை மட்டும் அவங்க சரி பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா வகையிலுமே வெற்றி தான்.